சூரபன்மன் அசுரேந்திரனை சந்திக்கிறான். இப்பொழுது சுக்கிரர் அசுரேந்திரனை பற்றி சொல்கிறார். குற்றமில்லாத காசிபமுனிவரின் மனைவியாகிய உன் தாயை பெற்றவனாகிய அசுரேந்திரன் உனக்கு தாத்தா, நுட்பமான கேள்வி அறிவுடையவன், எண்ணிக்கை இல்லாது இருந்த அசுரர்கள் எல்லாம் பாதுகாத்திருக்கிறான், எங்களுக்கெல்லாம் ஒரு ஆதரவாக விளங்கும் தன்மை உடையவன் ஆனான் என்று சுக்கிராச்சாரியார் சூரபத்மனிடத்திலே அவனது தாயின் தந்தையாகிய அசுரேந்திரனை பற்றி சொல்கிறார். பங்கபில் காசிபன் பன்னியாகிய துங்கையை பயந்துளான், நங்கையை பயந்துளான், நுனித்த கேள்வியான் சங்கையற்று இருந்ததான் அவரை தாங்கினான் எங்களுக்கு ஓர் துணை என்னும் தன்மையான் என்று சொல்கிறார். இந்த சொர்க்கலோகத்தில் இருந்த இந்திரன் பலகாலங்கள் அசுரர்களெல்லாம் எதிர்த்து கடும்போர் புரிந்து வெற்றி பெற்றிருக்கிறான். இந்த இந்திரன் இருக்கிறானே அவன் அசுரர்களுக்கு பலகாலம் வெற்றி பெற்றிருக்கான். அதனால் அந்த அசுர தலைவன் இப்பொழுது மனதில் சினம் கொண்டவனாய் மழைக்காலத்தில் மேகத்திடையே மறையும் கதிரவன் போல மறைந்து வாழ்கிறான் என்று சொன்னார். அத்தகைய உடைய பெரியோன் பூமியில் மேல் விதைத்த விதை நாற்றங்காலாகி விளைச்சல் காணாது இளைத்து வறுமையற்றவர் போல் இருக்க உன்னையே தன் குறை நீங்க நாள்தோறும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். அத்தகு மேலையோன் அவனி மீமிசை வித்திடு நாரிசை விளைவு காணுரா எய்த்திடு நிரப்பினன் என்ன நின்னையே நித்தல நோக்கினான் சிறுமை நீங்கவே என்றார். முன்பு நீ யாகத்தீயை எழுப்பி கடுந்தவம் செய்ததையும் அதனால் சிவபெருமான் அருளிய வரங்களையும் கேட்டு மகிழ்ந்தான். அதனால் அவன் முன்பு அடைந்த துன்பங்களை நினையாமல் வாழ்ந்தான். ஆங்கு அவனது வலிமையான தோள்கள் பூரித்தன என்று சொன்னார் சுக்கிராச்சாரியார். தவம் கொடு முந்தினி தழலை வேட்டுதும் சிவன்புரி வரங்களும் செப்ப கேட்டன. புவந்தனன் ஆகுலம் ஒழித்து வையினான் நிவந்தன ஆங்கவன் நெடிய தோள்களை என்று சொன்னார். பகைவர்களின் முப்புறங்களையும் அழித்தவராகிய சிவபெருமான் அருளிய இந்த ஒப்பற்ற வரங்களை பெற்றவனாய் எங்கள் அண்டங்களுக்கும் சென்று எல்லா அண்டங்களுக்கும் சென்று எல்லோரையும் வெற்றி பெற்று இவ்விடம் வரும் சிறப்பினை கேட்டு உன்னை எதிர்கொண்டு அழைக்க வருகின்றான் என்று மகிழ்ச்சியாக சொன்னார் சுக்கிரர். பற்றலர் புறமடு பரமன் ஈந்திட பெற்றதோர் வரத்தொடு பெயர்ந்து யாரையும் வெற்றி கொண்டு இவன் வரும் மேன்மை கேட்புறா மற்றுனை அடைந்திட வருகின்றான் எனா அப்படின்னு சொல்றார். வலிமை மிக்க அசுர பேரரசன் வருவதையும் அவர்கள் துன்பப்பட்டதையும் சுக்கிராச்சாரியார் சொல்ல நெருக்கமாக ஒலிக்கும் வீரர்கள் அணிந்த சூரபன்மன் மனதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவனாய் விளங்கினான். இதெல்லாம் சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகி போச்சு. வந்திர லவணர்கோன் வருதல் கட்டியே புந்தொழில் படுத்திய புகர் உரைத்தலும் துன்றிய கனைகள் சூரன் என்பவன் நின்றனன் உவகையால் நிறைந்த நெஞ்சினான் என்று சொன்னார். இப்ப அசுர பேரரசன் சூரபன்மனை வணங்குறான். ஓர் உடலை விட்டு பிரிந்த உயிர் மீண்டும் அதனை வந்து அடைந்து தன்மை போல பழமையான மிகுந்த சுற்றத்தினருடன் அசுரர்களின் பேரரசன் வந்து சூரபன்மனை தன் சிவந்த உள்ளங்கைகளை கூப்பி தொழுதான். பேரனை பார்த்து தாத்தா தொழுறான்.
ஆர்த்ததுள் கிளையொடும் அவுணர் காவலன் சேர்ந்தனன் சூரனை செங்கைமால் தொழா பேர்ந்திடும் ஆவியை பிரிந்ததோர் உடல் சார்ந்திடுகின்றதோர் தன்மை என்னவே. அதாவது ஒரு உடலை விட்டு பிரிந்த உயிர் மீண்டும் வந்து அடைவது போல, செத்து போன மீண்டும் போயிச்சு வந்தா எப்படி இருக்குமோ அதுபோல அந்த சுற்றத்தினருடன் பழகினான் என்று சொல்கிறார். அப்பொழுது கொடிய சூரபன்மன் அசுர பேரரசனை நோக்கி சொன்னான், நீ மகிழ்ச்சியுடன் இருக்கிறாயா தாத்தா என கேட்க அந்த பேரரசன், இனி நீ இருக்கிறாய், உன்னுடைய வம்சம் இருக்கிறது என்று சொன்னான். ஆயிடை வெய்ய சூர் அவுணர் கோவினை நீ இனிது இருத்திக்கொள் என்ன நீ உலை, நீ இருக்கிறாய், தீயன அடையுமோ சிறுமை எய்துமோ, தீயது வருமா இல்லை சிறுமை அடையுமா, மேயனும் குலமுறை விளங்க தோன்றினாய், நம்முடைய குலங்களே தோன்றும்படியாக வந்திருக்கிறாய் என்று அவன் சொன்ன உடனே சூரபன்மனுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ இப்படி அந்த அசுர பேரரசன் இனிய சொற்களை கூறி சூரபன்மனின் ஒரு பக்கமாக சென்று சேர்ந்தான். மாயையின் சிறப்புடைய மகனாகி அந்த சூரபன்மன் நெருங்கிய நிலையில் அந்த அசுரப்படைகள் சூழ்ந்து வர வெற்றி பெருமிதத்துடன் பூமிக்கு விரைவில் திரும்பினான் என்று இவை நயமொழி இயம்பி புடை சென்றன மாயையின் செய்ய காதலன் துன்றிய தகுவதம் அணிகம் சூதர வென்றியோடு அவனி மேல் விரைவின் மீளவே என்று சொன்னார். இப்போ நில உலகத்திற்கு கொடிய சூரபன்மன் வந்து சேர்ந்தனன் என்னும் சொல்லை கேட்டதும் தாமரை மலரில் வாழும் பெருமைக்குரிய பிரம்மனும் தேவர்கள் அரசனாக இந்திரனும் மற்றும் உள்ள தேவர்கள் அனைவரும் பெருமை மிக்க முனிவர்கள் அனைவரும் விரைந்து திருமால் பள்ளி கொண்டிருக்கிற திருப்பாற்கடலுக்கு போனாங்க. எல்லாரும் பெருமாள் கிட்ட போனாங்க. மண்ணுலகத்தில் வெஞ்சூர் வந்தனன் எனும் சொல் கேளா அண்ணலம் கமலத்தேவும் அமரர் கோமானும் ஏனை விண்ணவராய் உள்ளோரும் வியத்தகு முனிவர் யாரும் துண்ணென வந்து மாயோன் துயில்களும் கடலில் புக்கார். எல்லாரும் திருப்பாற்கடலுக்கு போனாங்க. அன்று கொய்த துளசிகளை கொண்டு தொடுக்கப்பட்ட மாலையை தம் முடியில் சூடிய அழகராகிய திருமாலை போய் சென்றார்கள். இரு கைகளையும் கூப்பி தொழுது வணங்கினார்கள். ஒலிக்கும் வீரக்கழல் அணிந்த சூரபன்மனால் தாங்கள் அடையும் துன்பங்கள் அனைத்தையும் சொன்னார்கள். நாங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டோம் தெரியுமா அப்படின்னு எல்லாத்தையும் பெருமாள் சொன்னாங்க. பெருமைக்குரியவரே, நாங்கள் இனிமேல் என்ன செய்வது என்று நீங்க தான் சொல்லணும் பெருமாள் கிட்ட சொல்லிட்டாங்க. கொய்துழாய் அலங்கல் மோலை குழகனை குறுகி நின்று கை தொழுது இறைஞ்சி தாங்கள் கனைகழல் சூரந்தன்னால் எய்திடு சிறுமையெல்லாம் இயம்பினர். இனிமேல் யாங்கள் செய்திடுகின்றது என் கொல் செப்புதி பெருமை என்றார். அன்று அவர்கள் கூறிய மொழிகள் அனைத்தையும் திருமால் கேட்டார். தக்கன் செய்த சிறுமைக்குரிய வேள்வியில் நாம் கலந்து கொண்டதால் தான் இந்த தீங்கு நம் வந்து சேர்ந்தது. இதனை யாரால் விளக்க முடியும்? பெருமாள் சொன்னார். அதனால் இனி செய்யத்தக்க செயல் ஒன்று இருக்கிறது, அதனை கேளுங்கள் என்று பெருமாள் சொன்னார். அன்று அவர் உரைத்த மாற்றம் அச்சுத கடவுள் கேளா புன்தொழில் தக்கன் வேள்வி புகுந்திடும் தீமை தன்னால் இன்று இது பொருந்திற்று. அம்மா, யார் இது விலக்கல் வாழார் ஒன்று இனி செய்யும் தன்மை கேண்மின் என்று ஓதலுற்றான் என்று சொன்னார். அதனால நான் சொல்றதெல்லாம் கேளுங்கப்பா, நம்ம தக்கன் வேலைக்கு போனோம்ல, அதனுடைய தண்டனை தான் இப்போ அனுபவிக்கிறோம்னா. இப்போ திருமால் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாம் சூரபன்மனை காண செல்கிறார்கள். பண்டை காலத்தில் அசுரர்கள் இரும்பு, வெள்ளி, புண் என்று சொல்லப்படுகிற மூன்று மதில்கள் சூழ்ந்த கோட்டைகளை எல்லாம் அழித்த பரம்பொருளாகிய சிவபெருமானிடம் வரம் பெற்றவன் சூரபன்மன். கொடி அந்த சூரபன்மன் அண்டங்கள் அனைத்தையும் வென்று விட்டான். அவன் நம்மால் வெற்றி கொள்ளத்தக்கவன் அல்லன். அதனால நாமே அவனை சென்று காண்போம், இதுதான் நாம் செய்யத்தக்க செயல் என்றார் திருமால். பண்டு எயின் மூன்று மட்ட பராபரன் வரம் பெற்றுள்ளான், அண்டம் எங்கு எவையும் வென்றான், ஆதலால் நம்மால் வென்றி கொண்டிடு திறத்தான் அல்லன் கொடிய அச்சூரன் தன்னை கண்டு சென்றிடுதும் ஈதே காரியம் போலும் என்றான். சிவந்த தாமரை மலரில் வாழும் பிரம்மன் முதலான தேவர்களும் முனிவர்கள் அனைவரும் இப்பொழுது திருமால் சொன்னவாறே செய்ய வேண்டியது நம் செயல் என்று அதற்கு எல்லாரும் இசைவு தெரிவித்தார்கள். அதனால் அவர்களுடன் திருமாலும் தம் பாம்பனையில் பள்ளி கொள்வது எழுந்து பெருமை மிக்க பழங்குடி சிறப்புடைய சூரபன்மனை காண அவரும் புறப்பட்டார். எல்லாரும் போயிட்டாங்க. செங்கமத்தோன் ஆதி தேவரும் முனிவர் யாரும் இங்கு கருமம் என்றே இசைத்தனர் ஆகி நிற்ப அங்கு அவரோடு மாயோன் அரவணை பள்ளி நீங்கி துங்கமது உடைய தொல்சீர் சூரனை காண வந்தான். இப்போ மிக்க துளசி மாலை அணிந்த முடியினை உடைய திருமால் முதலான தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் மேன்மை மிகுந்த இந்த சூரபன்மனின் எதிரில் சென்றார்கள். அன்புடன் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள், துதித்தார்கள். அவர்களுடன் 11 கோடி உருத்திர கூட்டத்தினரும் ஒரு பக்கமாக இருத்தலை சூரபன்மன் பார்த்தான். 11 கோடி உருத்திர கூட்டம் இருந்தது. மருத்துழாய் மபி ஆதி வானவர் முனிவர் யாரும் திருத்தகு சூரன் நேரே சென்று நின்று ஆசி கூறி அருத்தியதாக போற்ற அவர்கள் 11 கோடி உருத்திர தொகுதியானோர் ஒருங்குடன் நிற்ப கண்டான். இந்த மாதிரி 11 கோடி உருத்திர கூட்டம் அங்கே நிற்பதை பார்த்தான் சூரபத்மன். அவர்களை கண்ட அசுரர்களின் பாதுகாவலாகிய சூரபன்மன் இவர்கள் இமைக்காத மூன்று கண்களை உடைய தேவர்களின் தலைவராகிய சிவபெருமானை போன்று பழமையான சிறப்புடைய உருவம் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிகுதியான எண்ணிக்கை உடையவராய் இருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று கேட்டான். குளிர்ந்த துளசி மாலை அணிந்த முடியினை உடைய திருமால் இப்போ சொல்வார், இவங்களை பற்றிலாம் சொல்லுன்னு கேட்கிறான். கண்டிடும் அவனிடங்கள் காவலன் இமையாமுக்கன் அண்டதம் பெருமான் என்ன அமைத்த தொல் வடிவம் உள்ளார், எந்தொரு தொகையின் மிக்கார் ஈங்கி இவர் யாவர் என தன் துளவு அலங்கல் மோலி பண்ணவன் சாற்றலுற்றான். இப்போ பெருமாள் வந்து சொல்றார், நான் கேட்குறான் இதெல்லாம் யாருக்கு தெரியல எனக்குன்னு. இப்போ திருமால் சூரபன்மனுக்கு உருத்திரர்கள் யார் என்பதை சொல்கிறார். அரசர்களின் அரசனே, இதனை நான் சொல்ல நீ கேளு.
பிரம்மன் முன்பொரு கர்ப்ப காலத்தில் மூன்று உலகங்களையும் படைத்தான். அதில் அவற்றுள் மிகுதியான உயிர்களையும் படைத்தமையினால் விரைந்து ஆணவம் கொண்டவனாய் தன்னையே பரம்பொருள் இணைத்து சுயமாக தோன்றருளிய சிவபெருமானை மறந்தான். இந்த உருத்திரர்கள் யார் என்றது சொன்னார். சிவபெருமானையே மறந்து விட்டார்கள். மன்னவர் மன்ன கேன்மோ மற்றிது புகழ்வன் வேதா முன்னொரு கற்பம் தன்னில் மூவகை உலகம் நல்கி தன்னுயிர் முழுதும் நல்கி துண்ணென அகந்தை கொண்டு தன்னையும் பரம் என்று உண்ணி தானுவை அயர்ந்தான் அன்றோ என்று சொல்றான். எம் தந்தையாகிய சிவபெருமானை மறந்த பிரம்மன் தன்னால் படைக்கப்பட்ட அசையும் அசையா பொருட்கள் யாவும் படைக்கப்பட்ட அளவிலேயே உள்ளதே தவிர வேறு பெருக்கம் அடையவில்லை. அதனால் மனம் வருந்தினான். என்ன குறை என்று கருதினான். என்னை முன்பு படைத்த ஐந்தொழில்களும் புரியும் முதற் பொருளாகிய சிவபெருமானை மறந்தமையினாலே என்று நினைத்தான் பிரம்மன். இப்போ பிரம்மன் என்ன பண்ணா, என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமானை மறந்ததுதான் அப்படின்னு நினைச்சான். எந்தையை மறந்து போதன் யாவையும் விதித்தலோடும் தந்திடும் அளவே அன்றி சராசரம் பெருகலாகா நொந்தனன் குறை என்றே நோக்கினன். எமை முன்னை நீ ஐந்தொழில் முதல்வன் தன்னை அயர்த்தனன் போலும் என்றே என்று சொன்னார். ஒருத்தர் சொல்லிக் கொண்டு வருகிறார். இனி அந்த சிவபெருமானின் திருவருள் பெறாமல் தன்னால் படைப்பு தொழில் செய்ய முடியாது என்று கருதி என் மகனான பிரம்மன் அளவற்ற காலம் தவம் புரிந்தான். மூன்று கண்களும் குளிர்ந்த பிறை நிலவினை தன் சடைமுடியல் குடியருமாகிய சிவபெருமான் அவன் முன் தோன்றி காட்சி அளிக்காத காரணத்தினால், ஐயோ தீவினை உடையவனான என் முன்னே சிவபெருமான் வெளிப்படுது எப்பதான் வருவாரோ தெரியலன்னு பிரம்மன் ரொம்ப வருந்தி கொண்டிருந்தான். இனி அவன் அருள் பெற்று அன்றி இவ்விதி முடியாது என்ன தனையனும் அளவில் காலம் தவம் புரிந்திடவும் முக்கண் பனிமதி முடியோன் அண்ணான் பால்படாது ஒழிய அந்தோ வினையினேன் முன்னம் தாதை வெளிப்படும் எவன் கொள் என்றான் என்று சொன்னார். தோலும் தசையும் நீங்கிய எலும்பு மாலையை தோல் மேல் அணிந்த நெற்றிக்கண்ணுடைய சிவபெருமான் தன் முன் காட்சி அளிக்காதது நினைத்து அறிவில்லாதவர் போல் மனம் தளர்ந்தான். துன்பத்துடன் பெருமூச்சு விட்டான். விரைவில் அழுதான். என் மகன் என்ன செய்வான்? அப்பொழுது அவன் கண்களிலிருந்து கண்ணீர் சிந்த சிந்த அவை யாவும் பேய் வடிவம் பெற்று எழுந்து எங்கும் பெருகி வந்தன. அவன் கண்ணிலிருந்து தண்ணி வந்து வர மொத்தம் பேய் வடிவமாச்சு. கழியுடல் புயமேல் கொண்ட கண்ணுதல் உறாதது உண்ணி இழுதையர் என்னை ஏங்கி இன்னலுற்று உயிர்த்து வல்லே அழுதனன் மகவு என் செய்வான் அன்னதோர் வேலை கண்ணீர் விழ விழ அலகை ஆகி மிக எழுந்து ஈண்டிற்று என்று என் பிரம்மனுடைய மகன் பிரம்மனுடைய கண்ணிலே இருந்து வந்து ஒன்று ஒன்றும் பேய் மாதிரி வந்து விட்டது.
பேய்களின் கூட்டத்தை கண்ட பிரம்மன் மனதில் துன்பம் அடைந்து நிலத்தில் இறந்தவன் போல் விழுந்து சோர்வடைந்தான். நிலை பெற்ற உயிர்கள் அனைத்திற்கும் உயிராய் உள்ள சிவபெருமான் பிரம்மனுக்கு அறிவு தந்து அருளி கனவிலே தோன்றி, மகனே, இனி நீ வருந்தாதே, எழுக என்று திருவருள் புரிந்தார். அப்புறம் தான் சிவபெருமான் காட்சி கொடுத்தார். காண்டலும் அலகை ஈட்டம் கருத்து இடர் உழப்ப வீழ்ந்து மாண்டனன் போல சோர மண்ணுயிர்க்கு உயிராய் நின்ற ஆண்டகை உணர்வு நல்கி அணையவன் கனவில் நன்னி ஈண்டு இனி வருந்தல் மைந்த எழுக என அருளி செய்வான் என்று சொன்னார். உன்னையே நீ பரம்பொருள் என்று பெருமையாக நினைத்து கொண்டாய், எம்மை மறந்தாய். அதனால் தான் உன் படைப்பு தொழிலெல்லாம் பெருகவில்லை. விரைந்து அந்த செயல் முன்போல் நம்முடைய உலகத்தில் உள்ளவர்களை உன்னருகில் இருக்க நாங்கள் அனுப்புகிறோம் என்று பிறத்தலும் இறத்தலும் இல்லாத உலகங்களை படைத்தருளும் சிவபெருமான் மொழிந்தார். மதித்தனை பரம் என்று உன்னை மறந்தனை எம்மை அற்றார் விதித்திரள் கூடிற்று இல்லை விரைந்து அது முடிய நம் தம் பதத்துலா தம்மை உந்தன் பாங்குற விடுத்தும் என்றான். உதித்திடல் இறத்தலின்றி உலகளித்து உதவும் ஐயன் என்று சொன்னார். பிரம்மன் இப்படியெல்லாம் கனவு கண்ட அதிசயம் போல நிலத்தில் விழுந்திருந்த நிலையிலிருந்து எழுந்து மனதில் தெளிவு கொண்டு சிறந்த வழிமுறைகளை எல்லாம் கடைபிடித்தான். அது மட்டுமல்ல, தியானிக்கும் கையில் சிவபெருமானின் திருவருளால் பிரம்மனது நெற்றியிலிருந்து 11 உருத்திர கணத்தினர் தோன்றினார். அதாவது பிரம்மனின் நெற்றியிலிருந்து தான் இந்த 11 உருத்திர கணத்தினர் தோன்றினார். அந்நெறி கனவில் காணும் அற்புதத்து எழுந்து வேதன் செந்நெறி பூண்டு வைகி சிந்தையில் தேற்றம் எய்தி உன்னலும் அருவரைவர் உருத்திர கணத்தோர் தாதை தன்னருள் அதனால் நெற்றி தளத்தினும் போந்து நின்றார். தம் நெற்றியிலிருந்து தோன்றிய உருத்திரர்களை நோக்கி பிரம்மன் சொன்னான், என் நெற்றியிலிருந்து தோன்றியது எதன் பொருட்டு கேட்டான். பகைவர்களின் 3 நகரங்களையும் அழித்த சிவபெருமானின் உருவம் கொண்ட உருத்திர கணத்தினர் சொன்னார்கள், உன் செயல் நிறைவு பெறுதலின் பொருட்டு எங்களை சிவபெருமான் அனுப்பி வைத்தார். அதனால எங்களெல்லாம் சிவபெருமான் அனுப்பி வச்சார், அதனால தான் வந்தோம்னாங்க. நிற்றலும் அவரை நோக்கி நெற்றியம் தளத்தில் நீ வீர் உற்றதை எவன்கொள் என்ன உன் செயல் முடியும் ஆற்றால் மற்றமை விடுத்தான் நம்பன் ஆதலின் வந்தேம் என்றார். பற்றலர் புறம் 3 அட்ட பன்னவன் வடிவம் கொண்டதோ கொண்டோர். பரம்பொருளான சிவபெருமானின் வடிவில் தோன்றிய 11 உருத்திரர்களும் இப்படி மொழிந்ததை கேட்டான் பிரம்மன். என்னிடம் கொண்ட அன்பால் என்னை சார்ந்து தோன்றினீர், இனி நீங்கள் விரைந்து உயிர்களை படைக்க வேண்டும் என்று சொல்ல அவர்கள் அனைவரும் 11 கோடி என்னும் எண்ணிக்கையில் தம் உருவத்தைப் போலவே உருத்திரர்களை படைத்து 11 கோடி பேர், 11 பேர் ஒரு ஒருத்தர் 1 கோடி 11 கோடி பேரை உருவாக்கினார்னு சொன்னார். பரமனது உருவாய் நின்றோர் 11 ஓரும் இவ்வாறு அருள் விரிஞ்சன் கேளா அன்பினால் என்பால் வந்தீர் விரைவுடன் உயிர்கள் தம்மை விதிக்குதிர் என்ன தத்தம் உருவோல் 11 கோடி உருத்தினர் தொகையை தந்தார்.
என்று 11 கோடி உருத்திரர் வந்ததை சொன்னார். இப்படி உருத்திர கணங்களையெல்லாம் படைத்த 11 உருத்திரர்களை பார்த்து பிரம்மன், உயிர்களின் நல்வினை தீவினைக்கு ஏற்றவாறு உயிர்களை படைக்க வேண்டுமே தவிர நீங்கள் இவ்வாறு படைத்தருளியது முறையில்லை என்று உரைக்க சிறப்புமிக்க அந்த உருத்திரர் சொன்னார்கள். 11 பேரும் விரைவில் எங்க உலகத்திற்கு நாங்கள் செல்வோம். இந்த நில உலகில் உயிர்களை முன்பு போல் நீயே படைத்து கொண்டிருப்பாயாக, நாங்கள் மறுபடியும் போயிடுறோம்பா, நீயே படைச்சுக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஆங்கு அது தெரிந்த வேதா ஆவிகள் வினைக்கு ஈடன்றி நீங்கள் இவ்வாறு செய்கை நெறி என்று எண்ணலோடும் ஓங்கிய உருத்திரேசர் ஒல்லையம் பதத்தில் போதும் ஈங்கி இவன் உயிரை முன்போல் ஈந்தனை இருத்தி என்றார். இப்படி 11 உருத்திரர்களும் கூறும் பிரம்மனே எல்லா உயிர்களையும் படைத்தருளினான். ஒருமுகப்பட்ட அறிவுடைய அந்த 11 உருத்திரர்களும் வெள்ளிமலை எனப்படும் கைலாய மலையில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் முன்பு தங்களுக்கு என கொடுத்தருளிய உலகம் செல்வதற்கு முன்பு தம்மால் படைக்கப்பட்ட 11 கோடி உருத்திரர்களையும் தேவர்களுடன் இருப்பீராக என்று சொல்லி சென்றனர் என்று சொன்னார்கள். ஆக என்று இவை உரைத்து போதன் யாவையும் படைப்பான் நல்கி ஒன்றிய உணர்வின் மிக்க உருத்திரர் யாரும் வெள்ளி குன்றுடை முதல்வன் சொன்னால் கொடுத்திடும் போவானம் புக்கார் என்று அன்றுதாம் அளித்துள்ளோரை அமரரோடு இருத்தீர் என்றார் என்று சொன்னார்கள். நீங்கள் தேவர்களோடு இருங்கன்ட்டு போயிட்டாங்க. உலகை படைப்பவனாகிய பிரம்மனின் நெற்றியிலிருந்து தோன்றிய 11 உருத்திரர்களும் அண்டத்தில் உள்ள தங்கள் உலகத்திற்கு சென்றார்கள். முன்பு அவர்களால் படைக்கப்பட்ட பலர் முதலாக உள்ள 11 கோடி உருத்திரர்களும் சிவபெருமான் திருவருளால் தேவர்கள் கூட்டத்துடன் சென்று சேர்ந்தனர். அவனியை அளித்தோன் தன்பால் அடைந்துள்ளார் அண்டம் தன்னில் புவனமே விருந்தார் அன்னார் புரிந்திட தொன்னால் வந்து பவர் முதல் உருத்திரேசர் 11 கோடி உள்ளார். இவர் சிவன் அருளால் வானோர் இனத்துடன் ஈண்டி உற்றார் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்படிதான் 11 கோடி உருத்திரர்களையும் அவருடைய பிறந்த வரலாற்றையும் நம்முடைய பிரம்மன் அழகாக இப்போ சூரபத்மன் முன்னாடி அந்த வரலாற்றை தோன்றிய வரலாற்றை சொன்னார் என்று நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சிவே சிவாவா செரூபி வாவா திங்கிலி வாஜயங்குள்ள பிரபஞ்சம் வாவா எம் செய்யும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா.